ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். எல்லாருக்கும் ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள். இந்தியாவால் உருவான Bangladesh 1971 இந்தியா கூட 4000 கிலோமீட்டர் ஷேர் பண்ணுறாங்க பார்டர் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படி இருந்த நாடு இந்தியாவை விட சீனா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய அந்த இடைக்கால அரசோட தலைவர் இருக்கார் இல்லையா, முகமது யூனுஸ், அவர் வந்து சீனாவுக்கு போகிறார். அங்கே போகிறதுல அவர் முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவுடைய 7 சிஸ்டர்ஸ் அப்படின்ற அந்த ஸ்டேட் இருக்கு இல்லையா, அவங்களாம் லாக் ஆகிருக்கிறாங்க. நீங்கள் வந்து எங்கள் கூட சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். எங்கள் நாட்டுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு விஷயம் வேறு. ஆனால் இந்தியாவை அவர் வந்து மறைமுகமாக இந்த ஸ்டேட்ஸ்லாம் வந்து லாக் ஆகிருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஸோ என்ன அங்கே சொல்ல வரார், இது எப்படி வந்து ஃபோல்ட் ஆகுது, இதுக்கு வந்து இந்தியாவை பொறுத்தளவுக்கு இது ஆப்வியஸாக ஒரு எதிர்ப்பாக அவங்க சொல்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இது இந்தியா எப்படிலாம் இந்த நிலைமைக்கு இந்தியா வந்து ஒரு சின்ன சின்ன காரணங்களை அங்கே விதையிடுறாங்க அப்படின்றதெல்லாம் பற்றி தான் நம்ம ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக அவர் அங்கே போன உடனே, இந்த விசிட்டில் போன உடனே சொல்கிறது என்னென்னா, இந்தியாவோட 7 சிஸ்டர் ஸ்டேட்ஸ் அப்படின்றது என்னென்னா, அந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ்லாம் இருக்கு இல்லையா. ஸோ அந்த ஸ்டேட்ஸ், அதாவது அருணாச்சல பிரதேஷ், அசாம், இந்த மாதிரி நாடு ஸ்டேட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, மிசோராம், அப்புறம் வந்து மணிப்பூர், மேகாலயா, இந்த மாதிரி அந்த ஸ்டேட்ஸ்லாம் நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ்லாம் இவங்களாம் வந்து அந்த சிலிகுரி காரிடார் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லுவாங்க, கோழி கழுத்துன்னு சொல்கிற அந்த ஷார்ட் வழியாக தான் அந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸுக்கு இந்தியாவோட கனெக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்டர், Bangladesh ஓட பார்டரும் இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, நம்மளோட நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ், அந்த மாநிலங்கள்லாம் கடலுக்கு, அதை வங்கக்கடல்னு சொல்லுவாங்க. ஸோ அது கூட வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு அவங்க அக்சஸ் கிடையாது. ஸோ அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வடகிழக்கு அந்த மாநிலங்கள்லாம் இருக்கிறவங்க வந்து முக்கியமாக வந்து லாக் ஆகிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் தான் எங்கள் நாட்டுக்கு நீங்கள் வாங்க, நீங்கள் அங்கே வரதுக்கு முன்னே சைனாவை கூப்பிட்றாங்க, நீங்கள் வந்து நிறைய பிஸ்னஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள், ஸோ இது மூலிமா நீங்கள் வந்து பெரிய அளவு அங்கே எக்ஸ்பேண்ட் ஆகலாம் அப்படின்றாங்க. ஸோ இதுதான் இந்தியாவுக்கு வந்து ஒரு எதிர்ப்பை இல்லை ட்ரிகரை உண்டாக்குதுன்றத பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டுக்கு இந்த இவர் சொல்கிற மாதிரி லேண்ட் லாக்டா அப்படின்னு பார்த்தோன்னா அந்த இடம், இந்த சிலிகுரி காரிடார்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சின்ன இடம் மட்டும்தான் வந்து அந்த வழிபாதை. ஸோ மற்றபடி பார்த்தோன்னா நேபாளம், பூட்டான், அப்புறம் வந்து Bangladesh, இந்த நாடுகள்லாம் அங்கே குறுக்கால இருக்கும். ஸோ இதனால் பார்த்தோன்னா அந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டுக்கு போகிற மற்ற நம்மளுடைய மற்ற மாநிலங்களோட அதை வந்து கணக்கிடுற அந்த வழி பார்த்தோன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குன்றது பார்ப்போம். ஸோ இதை தான் வந்து சீனாவும் ரொம்ப நாளாக வந்து ஒரு சண்டைன்னு வந்துன்னா அந்த நார்த் ஈஸ்ட்டை கட் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஏன்னா அவங்க அருணாச்சல பிரதேசத்துக்கு எப்பயுமே வந்து கிளைம் வச்சுக்கினே இருப்பாங்களே. ஸோ அப்போ சொல்லும் போதெல்லாம் இந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட் இங்கே இந்த சிலிகுரி காரிடார் இல்லை வந்து சிக்கன் நெக்குக்கு தான் அவங்க வந்து குறி வைப்பாங்கன்றது தான். ஸோ அதே கிளைமை தான் இவரும் வச்சு நீங்கள் வாங்க அப்படின்னு சீனாவை உள்ளே கூப்பிட்றாரு அப்படின்றத பார்க்குறோம்.
ஸோ இப்போ இது இந்தியாவை பொறுத்தளவுக்கு என்னென்னா, நம்ம லேண்ட் லாக்டாக இருக்குதா, அது வந்து எங்களோட பிரச்சனை. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சீனாவை கூப்பிட்றீங்களா, அதுக்கு நீங்கள் கூப்பிடலாம். ஆனால் அதுக்காக வந்து நாங்கள் வந்து நீங்கள் இங்கே வர்றது மூலயமா இந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டை நீங்கள் குறி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்றது வந்து ஒரு எந்த அளவுக்கு வந்து வெளிப்படையாகவே இவங்க எதிர்ப்பை காட்டுறாங்க பார்க்குறோம். இதுக்கு காரணங்கள் நம்ம பார்த்தோம்னா, இப்போ அங்கே ஆட்சி மாற்றம் நடந்தது. ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவில் அவங்களுக்கு வந்து இந்தியா அடைக்கலம் கொடுத்தாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து திரும்ப திரும்ப கேட்டிருந்தாங்க, அவங்க வந்து Bangladesh க்கு அனுப்புங்க, நாங்கள் அங்கே வச்சு அவங்களுக்கு ட்ரையல் நடத்துவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் இந்தியா வந்து அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல அப்படின்றது பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடைக்கால தலைவராக இருக்க முகமது யூனிஸ் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கண்ட்ரியாக சைனாவுக்கு போகிறாரு அப்படின்றதையுமே நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த ப்ரிஃபரன்ஸ் எந்த நாட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றது. ஸோ இன்னொரு விஷயம், அவர் இதை மட்டும் ஹைலைட் பண்ணதோட இல்லை, டீஸ்டா ரிவர் அக்ரிமெண்ட் இதுலேயுமே இந்த டீஸ்டா ரிவர் இருக்குல்ல, இதில் நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தோன்னா நம்ம கொஞ்சம் என்னன்னு ஒரு உற்று பார்க்கணும். இந்த டீஸ்டா ரிவர் அப்படின்றது இந்தியாவுக்கும் Bangladesh க்கும் இருக்கிற பிரச்சனையில ஒரு பெரிய பிரச்சனை நம்ம பார்க்குறோம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆறு, அந்த டீஸ்டா ரிவர் தான் வந்து பார்த்தோன்னா எப்படி பங்கிடுறது. இது வந்து பார்த்தோம்னா சிக்கிம், அந்த வடகிழக்கு மாநிலம் சொல்கிறோம் இல்லையா, அந்த சிக்கிம் அந்த அங்கே தொடங்கி வெஸ்ட் பெங்கால் வழியாக அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த Bangladesh க்கு வரும். ஸோ அப்போ Bangladesh இல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% மேலே இந்த ஆறை நம்பி இருக்கிறாங்க, இந்த டீஸ்டா ரிவரை. ஸோ அப்போ அவங்களும் இதுக்கு எங்களுக்கு ஷேர் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இப்போ எப்படின்னா, இப்போ இந்தியாவும் இதில் கிளைம், ஏன்னா வெஸ்ட் பெங்கால் மற்ற மாநிலங்களும் இதனால் பயனடைகிறதுனால ஸோ இமீடியட்டாக எல்லாத்தையும் அவங்களுக்கு வந்து கொடுத்துட முடியாது இல்லையா. ஸோ அப்போ இது வந்து ஒவ்வொரு தடவையும் இதுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடக்கும், ஒரு பெரிய அளவுக்கு வந்து இது ஒப்பந்தம் ஏற்படாமலே முடிஞ்சிடும் அப்படின்றதான் பார்க்குறோம். ஸோ இதுதான் வந்து அங்கே வந்து ஒரு இந்தியாவுக்கும் Bangladesh க்கும் ஒரு பிரச்சனைன்னு பார்த்தோம்னா இந்த டீஸ்டா ரிவர் ஒப்பந்தம்ன்றது. ஏன்னா அங்கே நிறைய அங்கே ஃபார்மர்ஸ் நம்ம ஏற்கனவே சொன்ன 70% மேலே இதை நம்பி இருக்கிறதுனால ஸோ கம்மியாக கிடைக்குது அப்படின்னும் போது இதோடைய ரிவர்லேருந்து தண்ணி கம்மியாக கிடைக்குன்னா ஆப்வியஸாக அவங்க வந்து பாதிப்படைவாங்க. ஸோ அதனால் இந்தியாவுக்கு எதிராக ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்துருவாங்க அப்படின்றது தான் இதெல்லாம் பார்க்க வேண்டியது. ஸோ இப்போ இந்தியாவும் இது அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேட்குறாங்கன்னு இப்படியே கொடுத்துட முடியுமானா, வெஸ்ட் பெங்காலே இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, எங்களை கேட்காம எதுவுமே நீங்கள் கொடுக்கக்கூடாது, எங்களுக்கும் இதில் தேவை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஆர்டிகல் 253 என்ன சொல்கிறாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் இதில் வந்து டிசிஷன் எடுக்கலாம், ஏன்னா மற்ற அந்த ஆறு மற்ற நாடு கூட போகுது அப்படின்னும் போது, பட் ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் அவங்க வந்து கலந்து ஆலோசிக்கணும் அப்படின்னும் போது, ஸோ அப்போ தான் இதுக்கு வெஸ்ட் பெங்கால் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பக்கம் சைனா பார்த்தீங்கன்னா அந்த நார்த் ஈஸ்ட் ஃபுல்லாக அவங்களுடைய ரோட்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து நிறைய பண்ணிக்கிட்டே வராங்க. இன்னொரு பக்கம் இந்தியாவும் நம்ம சும்மா இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா இந்தியாவுமே வந்து பார்த்தீங்கன்னா NH 913 அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு பெரிய, இது வந்து சாதாரண ரோடு மாதிரி இல்லாமல் நார்த் ஈஸ்ட் நம்மளுடைய பவுண்டரி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸோ அங்குமே பெரிய பெரிய அந்த ரோடுகள்லாம் இந்தியாவுமே சொல்கிறாங்க. இந்த செவன் சிஸ்டர்ஸை பாதுகாக்கிறதுக்காக இந்தியாவும் எல்லா வேலையும் அங்கே பண்ணுறாங்க, நார்த் ஈஸ்டில் இருக்கிற அந்த வடகிழக்கு அந்த மாநிலங்கள் எல்லாத்தையும் நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த முகமது யூனிஸ் நம்ம சொல்கிற இந்த டீஸ்டா ரிவரை வந்து அவர் வந்து சைனாவையும் கூப்பிட்றாரு, இந்த வாட்டர் ரிவர் மேனேஜ்மெண்ட்காக நீங்கள் உள்ள வாங்க, சோலார் பவருக்காக முன்ன உள்ள வாங்க, டெக்னாலஜி ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் கூப்பிட்டுட்டு அவர் இன்னொரு விஷயம் சொல்கிறார் என்னென்னா, இந்த கடல் இருக்குல்லையா, இதுக்கு நாங்கள் தான் வந்து இதுக்கு பாதுகாவலர் மாதிரி. ஸோ நீங்கள் இது வழியாக வந்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்தியாவை பொறுத்தளவு நம்ம பார்க்கணும், ஆப்வியஸாக இதுக்கு வந்து இந்தியாவுக்கு எதிர்ப்புன்றதை நம்ம சொல்லியாச்சு. இந்தியாவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இதனால் நம்மளுக்கு வந்து பெரிய இழப்பு தான் வரும். சைனா அங்கே உள்ளே வந்தாங்கன்னா அவங்க சொல்கிற மாதிரி பெரிய அளவுக்குள்ள வந்து Bangladesh ஃபுல்லாக அவங்க ஆக்குபை பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த சிலிகுரி இல்லை சிக்கன் நெக்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்த அவங்க ஈஸியாக கட் ஆஃப் பண்ண முடியும் சண்டை அப்படின்னு வரும்போது. ஏற்கனவே வந்து இந்த நேபாள் வழியாகவும் அந்த இடத்துல அவங்க டார்கெட் பண்ணும்போது இங்கேருந்தும் அவங்க வரும்போது அவங்கள ஈஸியாக அவங்க கட் ஆஃப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு சாதகமான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்றது தான் பார்க்குறோம். ஸோ அப்போ இந்தியாவை பொறுத்தளவு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது பாதிப்புன்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் இந்தியா பொறுத்தளவு என்னன்னா, நம்ம வந்து ஷேக் ஹசீனாவை மட்டுமே ரொம்ப நாள் நம்பியிருந்தோம் அப்படின்றது தான் பார்க்குறோம். ஸோ இப்போ அவங்க இருந்த வரைக்கும் இந்த மாதிரி அது எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்தாங்கன்னு பார்க்குறோம். ஆனால் அவங்களுடைய பாப்புலாரிட்டி அங்கே குறைய குறையவும் நம்ம இந்தியா வந்து ஃபுல் சப்போர்ட் ஷேக் ஹசீனாவுக்கு மட்டுமே கொடுத்தாங்க. ஸோ மற்ற பார்ட்டியில் மற்ற அந்த மக்கள் டு மக்கள் இந்த தொடர்பு வந்து அங்கே கம்மியானதுமே ஸோ இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக அவங்க வந்து வர்றதுக்கு காரணமாகுதுன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இமீடியட் இப்போ எலெக்ஷன் வந்தால் கூட அவங்க ஷேக் ஹசீனா பார்ட்டி எந்த அளவுக்கு அவங்க வின் பண்ணுவாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்படி அவங்க வின் பண்ணுறது கம்மியாயிடுச்சு அப்படின்னா அடுத்து வர பார்ட்டி, ஏன்னா அவங்களுக்கு இந்தியா கூட ஒரு டைப் இல்லாத போது அவங்க ஈஸியாக சைனா கூட போகிறதுக்கு தான் அதிகம். ஏன்னா இப்போ இருக்கிற இது அரசாங்கம் வந்து இடைக்கால அரசு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இன்னொரு ஒரு ரெண்டு விஷயத்தை இப்போ ரீசெண்டாக நடந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். இப்போ என்னென்னா, அமெரிக்கா அவங்க வந்து மற்ற நாடுகளுக்கு கொடுக்குற உதவியெல்லாம் நிறுத்திடுறாங்க. ஸோ அப்போ Bangladesh க்கு வர யூஎஸ்ஐடு நின்று போச்சு. அவங்களுக்கு வந்து இந்தியா ஹெல்ப் பண்ணும், ஆப்வியஸாக இந்தியா இல்லை சீனா இந்த மாதிரி நாடுகளை தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அப்போ இந்தியா கிட்ட அவங்க வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, சைனாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வர்றதுக்காக அவங்க ரெக்வஸ்ட் பண்ணதாக கூட அவங்க சொல்லிட்டாங்க. பட் இந்தியா சைடு இருந்து ரெஸ்பான்ஸ் வரலன்றதுக்காக அவங்க சைனாவுக்கு அந்த முகமது யூனுஸ் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கடுத்து வந்து அவங்க சைடு திரும்ப திரும்ப ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, Bangladesh லேருந்து மெடிக்கலுக்காக நிறைய விசா இந்தியா வந்து லட்சக்கணக்கான விசா வருஷம் வருஷம் கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ இதில் வந்து இந்தியா வந்து இந்த பிரச்சனைக்கு அப்புறம் ரொம்பவே குறைச்சிட்டாங்க. ஸோ இப்போ இதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, Bangladesh வந்து சைனாவுக்கு போய் அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அதுக்கான ஓப்பனிங் அங்கே உருவாக்குறாங்க. ஸோ இப்போ என்னென்னா, ஒரு பக்கம் இந்தியா எங்கெங்கெல்லாம் வந்து அங்கே ஸ்டாப் பண்ணுறாங்களோ ஸோ அதெல்லாம் அவங்க வந்து சைனா கிட்ட எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ நம்மளோட இன்ஃப்ளூயன்ஸ் Bangladesh கிட்ட குறையுது அப்படின்றத விட சைனா உள்ள வரது மூலிமா நம்மளுக்கு எதிர்ப்பாகவும் வருது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து இந்தியா வந்து Bangladesh ஓட இன்டர்னல் மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் ஸோ எப்படி இவங்களோட ரிலேஷன்ஷிப்பை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இந்தியாவும் ஃபர்தராக இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். சரிங்க, உங்களுக்கும் இந்த வீடியோவில் எக்ஸ்ட்ரா தகவல் இருந்தால் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.